சென்ற இடத்திற்கே நானும் செல்கின்றேன்.
ஐயோ பாவம், ஆலயம் ஒன்றிருந்தால் பலி ஒன்று வேண்டும்.
இது மறுவாழ்வு.
என்னுடைய மகனை நான் பலி கொண்டு விட்டேன். என் மகனுக்கு பத்தினியாக அருணாட்சியும் உயிர் விட்டு விட்டான். இப்போது அவர்கள் இருவருக்குமே மறுபிறவி அளிக்கின்றேன்.
அம்மா தாயி, என் மணிக்குடர் நாவை மறுத்து அது அருணாட்சி சபையிலாக சமைத்து தங்கள் அடிவர்களை கட்டியதால் உங்கள் பாவாடையில் நான் பிறந்திருக்கிறேன் தாயி. என் பெயரோ இன்று முதல் பாவாடராயன், பாவாடராயன், பாவாடராயன் தாய். அது மட்டுமில்லாமல் தாயின் வாக்கை காப்பாற்றும் என்பதற்காகவே கணவன் என்று பாராமல் மணிக்குடர் நாவையும் சமைத்து உங்கள் அனுமதி கட்டில் வாழ்ந்த பெண் இந்த அருணாட்சி ஆளாட்சி அம்மனாக உலகத்திற்கெல்லாம் விளங்க வேண்டும் தாய்.
இப்போது உங்கள் இருவருக்கும் என்னிடத்திலே திருமணம் செய்ய வேண்டும்.
தாய்.
மகனே, எனக்கு இப்போது நடக்கலாம் கும்பாபிஷேகம்.
அப்படியா? அப்படியா? தட்சிணவை கும்பாபிஷேகம் செய்யறாங்க, தட்சிணவை நாட்டாம யாருங்க? ஏன்னா தட்சிணவை சொல்லணும், சும்மா பண்ணக்கூடாது. யாரும் போகாதீங்க, இருங்க இருங்க. இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு போங்க. கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு அம்மன் கருத்தை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க. எல்லாம் உட்காருங்க. கும்பாபிஷேகத்தை பார்க்கறது கோடி புண்ணியம். தயவு செய்து கிராம பெரியவர்கள் தாய்மார்கள் எல்லாம் கண்டிப்பா போகாதீங்க. எல்லாரும் பார்த்து முக்கியம் கிடையாது. எல்லாரும் கொஞ்சம் கிட்ட வாங்க. இந்த அம்மனுடைய இந்த கலசம் கும்பகலசம் அந்த தண்ணி மேல பட்டா புண்ணியம் சேரும். அதனால தயவு செய்து யாரும் போகாதீங்க. நாட்டம் வேற யாராருமே கொண்டு வந்து தட்சிணை வைங்க. முதல்ல உங்க கிராமத்தில் அதிகாரிகள் செய்யற கும்பாபிஷேகத்தை தட்சிணை ஏதாவது வைங்க. நாட்டம் யாரும் இல்லை பையன். சரி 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 சரி. இன்னும் ஐயப்பன் வராரு. வேணாம், ஐயப்பன் வேணாம். வேணாம் வேணாம்.
கொண்டவன்.
தெரியுங்களா?
Silence, silence, silence.
மஞ்சளிலே நீராடி.